India vs South ஆஃப்ரிக்காவோட மூணாவது ஒன்டே, ஒரு ஃபைனல் ஒன்டே அப்படின்னே சொல்லலாம். ஒரு தோல்விக்கு அப்புறம் வந்து இந்தியா கம்பேக் கொடுத்து வின் பண்ண முடியுமா? அதுவும் சவுத் ஆஃப்ரிக்கா மண்ணில் ஃபுல் சப்போர்ட்டில் இந்தியா எப்படி வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பலருமே ஏங்கிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேஎல் ராகுல் ஒரு மிகப்பெரிய படை இல்லாமல் இளம் படையை வச்சு போகிறாரு. புதிய பிளேயர்ஸை வச்சு வின் பண்ண முடியுமா? இதுக்கு முன்னாடியும் சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து லாஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த வாட்டி வின் பண்ண முடியுமா அப்படின்லாம் சொல்லி ஏங்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு மேட்ச் செம்ம த்ரில்லராக போச்சு. Sanju Samson ஒரு கம்பேக் வேணும், ஒரு வெறித்தனம் வேணும் அப்படின்னு சொல்லி Sanju Samson ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கான ஒரு கிரேட் ஸ்டார்ட்டுமே கிடச்சிருக்கு செஞ்சுரியோட. என்ன அடிங்க, சும்மா தில்லுக்கு துட்டு அப்படின்னு சொல்லி மனுஷன் வெறியாக ப்ளே பண்ணார். முக்கியமான விக்கெட்ஸ் எல்லாருமே இழந்துட்டு போகும்போது பேக் டு பேக் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவருக்கான பொசிஷனுமே கிடச்சிது நம்பர் த்ரீ. அந்த நம்பர் த்ரீயை கரெக்டாக யூஸ் பண்ணி மனுஷன் எக்ஸலண்ட்டாக ப்ளே பண்ணி எல்லாரையுமே வியக்க வச்சுட்டார் அப்படின்றத சொல்லும். ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் சவுத் ஆஃப்ரிக்கா இந்தியாவோட ஹைலைட்ஸோட ப்ரிவியூ பார்த்துருவோம். எந்த அளவுக்கு கிருஷ்ணா கொடுக்க கொடுக்குறோம், லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டாஸை வின் பண்ண சவுத் ஆஃப்ரிக்கா தான். இந்தியாவுக்கும் டாஸுக்கும் லக்கே இல்லைப்பா, ஒரு ஒரு சில மாதங்களாக அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ பவுலிங்கை சூஸ் பண்ணுறாங்க இந்தியன் சைடில். இன்றைக்கி ராஜத் பட்டிதர் மற்றும் சாய் சுதர்ஷன் இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங் இறக்கி விட்டாங்க. ஸோ ராஜத் பட்டிதர் சிக்ஸ் பவுண்டரிஸ் நடிச்சு ஒரு நல்ல ஸ்டார்ட் தான் கொடுத்தார், இருபத்தி ரெண்டு ரன்கள். பட் தொடர்ந்து நீடிக்க முடியல. அடுத்தா சாய் சுதர்ஷன் ஒரு ஹாட்ரிக் டெபுட் ஹாஃப் செஞ்சுரி இல்லை செஞ்சுரி அடிப்பாரா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். பட் இன்றைக்கி அவருக்கான நாள் இல்லை, ஒரு எல்பிடபிள்யூ. பட் கொஞ்சம் ஒரு ரேராக பேஸ் காலில் விக்கெட் இழப்பார், ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். பட் இருந்தாலுமே அந்த பக்கம் Sanju Samson நம்பர் த்ரீல இறங்கி எல்லாரோட ஒரு மனசையுமே வந்து திருப்திப்படுத்திட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்தியாக்கான ஒரு தேவையான ஒரு முக்கியமான நாக்கை அடித்து கொடுத்துருக்காரு. ஏன்னா கேஎல் ராகுலுமே இருபத்தொரு ரன்னுக்கு விக்கெட் இழக்கும் போது Sanju Samson ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ரோலை பிக் பண்ணி பர்ஃபெக்டாக கடைசி வரைக்கும் நின்று ஒரு ப்ளே பண்ணி கொடுத்தாரு. திலக் வர்மாவுமே பாராட்டியாகணும், நல்லபடியாக ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு அவருமே ஒரு ஃபிஃப்டி போட்டிருந்தார். எக்ஸலண்ட்டான ஒரு நாக் ரெண்டு பேர்கிட்ட இருந்துமே. அவங்களோட பார்ட்னர்ஷிப் பில்டப் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய டோட்டல் செட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்தடுத்தாக ரிங்கு சிங் எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாக், சிக்ஸஸ் பவுண்டரிஸ் நடிச்சு ஒரு முப்பத்தெட்டு ரன்கள் அவரோட ரோலை வந்து ஃபினிஷிங்கில் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டு போயிட்டார். வாஷிங்டன் சுந்தரமே வந்து ஒரு பதினாலு ரன்கள் ஃபினிஷிங்கில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐம்பது ஓவர் முடிவில் எட்டு விக்கெட் இழப்புக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரன்கள் இந்தியா அடிச்சிருப்பாங்க. நிச்சயமாக இது ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் தான். ஸோ நிச்சயமாக டிஃபெண்ட் பண்ணலாம் அப்படின்ற நம்பிக்கை இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. அந்த பக்கம் சவுத் ஆஃப்ரிக்கா சைடில் ஒருத்தரை பார்த்தா மட்டும் கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது டி ஜார்சி தான். போன மேட்ச்லேயே மனுஷன் செஞ்சுரி அடித்து ஒரு பட்டையை கிளப்பினார். ஐயோ என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இன்றைக்கி மேட்ச்லேயே மனுஷன் டி ஜார்சி இந்தியன் பவுலர்ஸ் அட்டி வெளு வெளுன்னு வெளுத்துட்டாருங்க. சிக்ஸு பவுண்ட்ரி சிக்ஸு பவுண்ட்ரின்னு அடிச்சு நிச்சயமாக இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பயத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டான ஒரு பிளே கொடுத்துருந்தாரு. ஸ்டார்டிங்கில் ஹர்ஷதீப் சிங் ஹென்ரிக்ஸோட விக்கெட் எடுப்பார். அடுத்தடுத்தாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் அப்படின்னு சொல்லி பேக் டு பேக் ஆடன் மெக்ரமோட விக்கெட்டாக இருக்கட்டும், அக்சர் பட்டேல் வந்து ஸ்டெம்பை தெறிக்க விட்டுருப்பாரு. எல்லா விக்கெட்ஸுமே ஸ்டார்டிங்கில் எடுத்திருந்தாலும் டி ஜார்சி மட்டும் நின்று ஒரு ஸ்டடியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. ஐயோ விட்டால் இந்த மனுஷன் இன்றைக்குமே வின் பண்ணி கொடுத்துருவானோ அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயந்துட்டு இருக்கும்போது ஹர்ஷதீப் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டி ஜார்சியோட விக்கெட்டவே எடுப்பார்.
அங்கே தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியன் ஃபேன்ஸுக்காக இருக்கட்டும், இந்தியன் பிளேயர்ஸுக்காக இருக்கட்டும், ஒரு பெருமூச்சு விடுற அளவுக்கு ஒரு மொமெண்ட் வந்து அங்கே க்ரியேட் ஆச்சு. அதுக்கப்புறமா மில்லராக இருக்கட்டும், அடுத்தடுத்ததாக வந்து ஹென்ரி கிளாசன் யாருமே அந்தளவுக்கு சரியாக ப்ளே பண்ண முடியல. முக்கியமாக ஹர்ஷதீப் சிங் எக்ஸலண்ட்டாக பவுல் பண்ணியிருந்தார். தேவையான விக்கெட், முக்கியமான விக்கெட்ஸை எடுத்து கொடுத்து ஒரு ஃபோர் விக்கெட் ஹாலுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னைய மேட்ச்சில் எடுத்திருக்காரு. ஃபினிஷிங் வரைக்கும் சவுத் ஆஃப்ரிக்கா ஓரளவுக்கு போராடினாங்க. பட் ஸ்டார்டிங்கில் இருந்த ஒரு ஃபயர் வந்து ஃபினிஷிங்கில் கிடைக்கல, மிடில் ஆர்டர்ஸ் வந்து ஸ்டாண்ட் பண்ணல. அப்படின்ற போது இந்தியா எழுபத்தெட்டு ரன் வித்தியாசத்தில் இந்த ஒரு மேட்சை மேசிவாக வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ நிச்சயமாக ஒரு செம த்ரில்லராக போச்சு. ஸோ டி ஜோசி இருந்திருந்தால் கேம் இன்னுமே வந்து ரொம்ப டஃப்பாக போயிருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஸோ அந்த ஒரு விக்கெட் எடுத்து ஹர்ஷதீப் சிங் கேம் சேஞ்சிங் மட்டும் கிரியேட் பண்ணி கொடுத்தாரு. அந்த பக்கம் Sanju Samson, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த Sanju Samson அவருக்கான ப்ரொமோஷனுமே கிடச்சிது. அஞ்சாவது ஆறாவதாக வராமல் கடைசியாக அவரான பொசிஷன் நம்பர் த்ரீல வந்து அந்த ஒரு பொசிஷன் வந்த உடனே ஒரு செஞ்சுரியும் அடித்து கொடுத்து ஒரு நிரந்தரமான ஒரு இடத்த பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஹோப் ஃப்யூச்சர்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவருக்கான இடத்த தொடர்ந்து இந்தியன் டீமில் ஒரு நிலைநாட்டி வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருப்போம். பல விஷயங்களை தவிர்த்துட்டு இந்தியா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி மனுஷன் நிற்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கான வாய்ப்புகள் கிடச்சி அதில் அவர் சக்ஸஸ் ஆகும்போது அதெல்லாம் வேறு லெவல் ஒரு ஃபீல் அப்படின்னு தான் சொல்லணும். சஞ்சு சாம்சனோட அந்த எக்ஸ்ட்ராடனரியான ஒரு மெய்டன் செஞ்சுரியை பற்றின உங்களோட தாட்ஸை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அவருக்கான பாராட்டுக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் த்ரீ அவருக்கான சரியான பொசிஷனாக ஃப்யூச்சரில் உங்களோட தாட்ஸ் என்ன மறக்காம பதிவு பண்ணுங்கள். நன்றி.